வணக்கம். ஜென்மார்ட் நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்மளுடைய குமரமலை கிளையில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வருஷப்பிறப்பு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆபரண குழுக்களில் இரண்டாவது பாகம் முதல் மாத குழுக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரிங்கு. அந்த ஒரு கிராம் ரிங்கு வந்து இன்றைக்கி வந்து ப்ரைஸ் கொடுக்க வந்திருக்கோம். ப்ரைஸ் விழுந்தவங்க டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஏ இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு வர்ஷனி டாட்டர் ஆஃப் சிவகுமார் சிவகுமார் ஐயனார்புரம், மேலத்தானியம், புதுக்கோட்டை மாவட்டம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கிராம் ரிங்கு வந்துட்டு இன்றைக்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ண வந்திருக்கோம். அவங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்களுங்கக்கா. வாழ்த்துக்களுங்கய்யா.
ம்.
யார் மூலியமாக சீட்டு போட்டிருந்தீங்க?
பேத்தி மூலியமாக.
அப்படி அவர் அவங்க பேரில் போட்டிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
தாத்தா தானே உங்களுக்கு வந்து இது பண்ணது?
ஆ ஆ
மருதமுத்து சார் அவர் மூலியமாக வந்து சீட்டு போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இன்னும் மேலும் மேலும் நம்ம கடைக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
ஆ ஆ
இன்னும் நிறைய அடுத்தடுத்த குழுக்கள் இருக்குது.
சரி.
உங்களுக்கான அதிர்ஷ்டங்கள் நிறையா இருக்குது.
ஆ அனுப்புவா. ஆ
அதனால் முறையான முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ ஆ
இன்றைக்கி நகையோட ரேட் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும்.
சரி. ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கிராமுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாம்.
அதிர்ஷ்டத்தை பொறுத்து உங்களுக்கு வந்து மொதல் மாதமே ப்ரைஸ் விழுந்துருக்கு.
ஆ
இன்னும் நிறைய அடுத்தடுத்து சீட்டு இருக்குது, அதுலேயும் சேருங்கங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
சரி.
உங்களுக்கு உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்களா?
ஆ சந்தோஷங்க.
பிடிச்சிருக்குங்களா பொருள்?
ஆ பிடிச்சிருக்குங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். நன்றி.
சரி.